STITUTE, எஸ்டிஐ டியூடிஇ, ஸ்டிடியூட்ன்ற பின்னொட்டு வார்த்தை பின்னால் சேரும். அது முன்னாடி எது வந்தாலும் இது சேரும்போது அது ஸ்டிடியூட் ஸ்டிடியூட்னு மாறும். அந்த ஸ்டிடியூட்டு என்னன்னு பார்க்க போகிறோம். இன்ஸ்டிடியூட், ஐஎன் மட்டும் சேரும், ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங், ஐஎன் எஸ்டிஐ டியூடிஇ, இன்ஸ்டிடியூட். இன்ஸ்டிடியூட்னா ஒரு ஸ்தாபனம் அல்ல நிறுவனம். அடுத்தது டெஸ்டிடியூட். அந்த இன்னு மாதிரியே டிஇ தான் சேரும். இன்ஸ்டிடியூட் அதே தான், எஸ்டிஐ டியூடிஇ, ஸ்டிடியூட்டு. டெஸ்டிடியூட், டெஸ்டிடியூட்னா அனாதை அல்லது ஆதரவற்றோர். அடுத்தது ரெஸ்டிடியூட். அதே போல் ஆர்இ மட்டும்தான் சேரும், அந்த ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங் வரும், எஸ்டிஐ டியூடிஇன்னு ரெஸ்டிடியூட். ரெஸ்டிடியூட்னா இழக்கப்பட்டதை மறுபடி அளித்தல் அப்படின்னு கொடுத்துருக்கு. அடுத்தது சப்ஸ்டிடியூட்டு. சப்ஸ்டிடியூட்டு நல்லா கவனிச்சுக்க. இன்ஸ்டிடியூட் சொன்னால் ஐஎன்னு, டெஸ்டிடியூட்டில் டிஇ, ரெஸ்டிடியூட்டில் ஆர்இ, மீதியெல்லாம் ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங் வந்துச்சு. அதே போல் சப்ஸ்டிடியூட்டில் எஸ்யூபி மட்டும் சேரும், ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங் எஸ்டிஐ டியூடிஇ. உனக்கு எல்லாத்தையும் மிச்சப்படுத்துகிறேன் நான், அவ்வளோதான். நீ ஒரே இடத்துல வந்து நீ உன்னால் இதை பார்க்கவே முடியாது, ஏன்னா அது எங்கெங்கேயோ இருக்கும். நான் எடுத்துன்னு வந்து ஒரே இடத்துல கொடுத்து அதனுடைய இதை சொல்கிறேன். சப்ஸ்டிடியூட், சப்ஸ்டிடியூட்னா பதிலி அல்லது மாற்று நபர் அப்படின்னு பேர். அதை தான் ஜனங்க வந்து சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் போட்டாங்கன்னா அது பேர் சப் சப்ஸ்டியூட் இல்லை, சப்ஸ்டிடியூட்டு. ரைட். அடுத்தது கான்ஸ்டிடியூட்டு, சிஓஎன் ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங் தான், எஸ்டிஐ டியூடிஇ ஸ்டிடியூட். கான்ஸ்டிடியூட்னா நிர்மாணி அல்லது ஏற்படுத்து அப்படின்னு அர்த்தம், அது கான்ஸ்டிடியூட். அதே போல் கான்ஸ்டிடியூட்டில் முன்னாடி ரீ ரீன்னு ஒரு வேர்டு அதான் கூட சேர்த்து ஆர்இ சிஓஎன், அது சிஓஎன் ஸ்டிடியூட்டு, இது ஆர்இ சிஓஎன் ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங் தான். அது நான் மறுபடி நிர்மாணின்னு கொடுத்துருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து ப்ராஸ்டிடியூட்னு ஒன்று கொடுத்துருக்குது, பிஆர்ஓ, அவ்வளோதான். ஸ்டிடியூட் அதே ஸ்பெல்லிங் தான், விலை மாதர் பரத்தைன்னு கொடுத்துருக்குது. அதுக்கு அர்த்தம் நீ தெரிஞ்சுக்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இது எல்லாமே என்ன சொல்ல வருதுன்னா, ஸ்டிடியூட்டுன்ற ஸ்பெல்லிங் எல்லாத்த கூட பின்னோட்டாக வருது. அப்போ எஸ்டிஐடியூடிஇ ஏழு எழுத்தை நான் மிச்சம் பண்ணுறேன். நீ தனித்தனியாக படிக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் படிச்சுன்னு எடுப்ப, எல்லாத்த கூட சேர்த்து நான் மிச்சம் பண்ணிட்டேன். ஆனால் ஒரே இடத்துல நீ கண்டுபிடிக்க முடியாது. நாங்கள் எழுதலாம் ஆராய்ச்சி பண்ணி எழுதிக்கிறோம். அதனால் இதுதான் அதனுடைய வார்த்தைகள். அந்த ஸ்டிடியூட்டுன்றது பின்னொட்டு வார்த்தை. அது முன்னால் எதாவது அப்படி சேரும்போது நான் நான் மார்ச்சுன்னு இப்போ தான் சொன்னேன். Institute, destitute, restitute, substitute, constitute, reconstitute, prostitute.